எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் சோர்சஸ பேஸ் பண்ணி வர அந்த ஒரு ஆனந்தம் இல்லாம தனக்கு தானே எது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பட் எப்ப வந்து ஒருத்தங்க வந்து அந்த ஆன்ம ரீதியா வந்து நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள், இந்த ஆன்மா அப்படின்றது அழிவற்றது, எத்தனையோ பிறப்புகளா வந்துட்டு இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நான் இந்த பிறப்புக்கு முன்னாடி எங்க இருந்தேன்? பிரமிடுக்குள்ள அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. இந்த பிரமிட் அப்படின்றது எந்த ஒரு மதத்தை சார்ந்ததும் கிடையாது. நீங்க வந்து முன்னேறணும் அப்படின்னா ஆன்ம ரீதியா யாரும் உதவி செய்ய முடியாது, நீங்களே மட்டும்தான் உங்களுக்கான உதவிய பண்ணிக்க முடியும். ஆக்சுவலாவும் ஈகோ வரும் நிறைய பேருக்கு. நான் எத்தனை புக்கு படிச்சேன்னு தெரியுமா, நான் எத்தனை கிளாஸ் சொன்னேன்னு தெரியுமா, யூடியூப்ல எனக்கு என்ன நான் சொன்ன ஸ்பீச்சுக்கு எத்தனை லைக்ஸ் இருக்கு தெரியுமா. யாருக்கெல்லாம் ஆன்மா இருக்கோ, எங்கெல்லாம் ஜீவம் இருக்கோ, அந்த ஜீவம் இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய உறவினர்கள் அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கான்செப்ட் என்ன அப்படின்னா we are pyramid masters. இப்போ இந்த ஒரு பிஎஸ்எஸ்எம் அப்படின்ற இந்த பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூவ்மெண்ட் அப்படின்ற இந்த இயக்கத்துக்கு வந்து ஒரு மெம்பர்ஷிப் அப்படின்றது கிடையாது. நீங்க இந்த எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம், இந்த அளவுக்கு வந்து கோர்சஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம், இத்தனை நாள் தியான சாதனை செஞ்சதுக்கு அப்புறம், இல்ல உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ பே பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரு மெம்பர்ஷிப் அப்படின்றது கொடுப்போம் அப்படின்றதே கிடையாது. யார் ஒருத்தங்க வந்து தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பிரமிட் மாஸ்டர்ஸ் தான். ஒரு பிரமிட் மாஸ்டர்னா இந்தந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றது சொல்றதுக்கு வந்து ஒரு பதிமூணு பாயிண்ட்ஸ் மெயினா வந்து ஹைலைட் பண்ணிருக்காங்க. சோ இந்த பதிமூணு பாயிண்ட்ஸை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு பிரமிட் மாஸ்டருக்கு எது வந்து பேரின்பத்தை கொடுக்கும், எது வந்து ஆனந்தத்தை கொடுக்கும், வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் சோர்சஸ பேஸ் பண்ணி வர அந்த ஒரு ஆனந்தம் இல்லாம தனக்கு தானே எது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சோ தியானம் ஒன்று மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு உண்மையான ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்றதுதான் வந்து ஒரு பிரமிட் மாஸ்டருக்கான முதல் லட்சணம். சோ மிச்சம்லாம் அப்ப சந்தோஷம் கிடையாதா? எனக்கு வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து வயசாயிடுச்சு, எனக்கு வந்து ஒரு பேரனோ பேத்தியோ இருந்தாதான் அப்பதான் எனக்கு வந்து வாழ்க்கையில ஒரு நிறைவு ஏற்படும், அப்பதான் எனக்கு வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படும், என் பசங்க வந்து பெரியவங்க ஆகி செட்டில் ஆனாதான் எனக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும், அப்ப அது சந்தோஷம் கிடையாதா அப்படின்னா, சந்தோஷமா இருந்தாலும் ஒரு உண்மையான சந்தோஷம் அப்படின்றது எப்பவுமே வந்து தனக்குள்ள தான் கனெக்ட் ஆகி நம்ம வந்து அந்த நான் வந்து இந்த உடல் கிடையாது, இந்த மனம் கிடையாது, நான் அந்த ஆன்மா அப்படின்ற உணர்தல் வந்து தியானம் மூலமா மட்டுமா ஏற்படும். சோ நிறைய பேர் வந்து Meditation பண்ணும்போது ஸ்டார்டிங்ல வந்து எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா நான் வந்து உடல் ரீதியா ஏதோ பிரச்சனை இருக்கு, இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு ரீசனுக்காக வந்திருப்பேன். ஆனா தியானம் பண்ண பண்ண ஒரு நாள் வந்து தியானம் பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கு சந்தோஷம் இருக்குன்னே தெரியல, ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்றேன், ரொம்ப வந்து லைக் ஒரு மாதிரி ஜாய்ஃபுல்லா ஃபீல் பண்றேன், ஒரு ஆனந்தம் அப்படின்றது வந்து நான் டிஸ்கிரைப் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னவங்க வந்து அனுபவத்தை வந்து எத்தனையோ பேர்கிட்ட இருந்து கேட்டிருந்தேன். சோ அடுத்து எது வந்து நம்மளுடைய மதம்? சோ எல்லா மதத்துக்குமே வந்து ஒரு சில கொள்கைகள் அப்படின்றது இருக்கு. அந்த மதத்துல என்ன சொன்னாங்களோ அந்த ரூல்ஸ், அந்த கஸ்டம்ஸ், அந்த பிராக்டிசஸ் எல்லாத்தையுமே நான் வந்து நான் அதைத்தான் பண்ணுவேன், அதை தாண்டி எதுவும் பண்ண மாட்டேன். மதத்துல வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவங்க சொல்லுவாங்க. சோ பிரமிட் மாஸ்டர்ஸ்னுடைய மதம் என்ன அப்படின்னா வெஜிடேரியனிசம். சோ அதுதான் வந்து உண்மையான மதம். சோ அப்ப அந்த மதத்துல என்ன சொல்லியிருக்காங்க? சோ நம்ம வந்து எப்பவுமே வந்து ஆஹ் எந்த ஒரு ஜீவிக்கும் பிராணிக்கும் வந்து ஹிம்சை அப்படின்றது பண்ணக்கூடாது, யாரையுமே வந்து துன்புறுத்தக்கூடாது, யாருடைய உயிரையும் பறிக்க கூடாது. அது அந்த உயிர் சார்ந்த ஒரு பொருளாகட்டும் எதுவாகட்டும். இப்ப கல்யாணம் அப்படின்னாலே வந்து நம்ம வந்து ஒரு பட்டு சேலைய வந்து போட்டாதான் வந்து ஒரு மரியாதை அப்படின்ட்டு நினைப்போம். ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அது போட்டாதான் வந்து நல்லா இருக்கும், இல்ல அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரிதான் நினைப்போம். அப்ப அதுல எவ்வளவு ஹிம்சை சேர்ந்து இருக்கு, அதை நான் அணியறதால நான் எப்படி வந்து பிரமிட் மாஸ்டர்னு சொல்லிக்க முடியும்? நான் வந்து நான் சமைக்க மாட்டேன், பட் இருந்தாலும் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து கேக்குறாங்க, என்னுடைய ஹஸ்பண்டும் என்னுடைய டாட்டரும் இல்ல யாராவது வந்து எங்களுடைய வீட்டுல வந்து இன்னும் முழுசா வந்து வெஜிடேரியனா ஆகல, இருந்தாலும் நான் அவங்களுக்காக சமைக்க வேண்டியது வருதுன்னா அப்பவுமே வந்து நான் உண்ணல, அந்த வந்து மாமிசத்தை நான் உண்ணல, பட் அதை வந்து நான் மத்தவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்றப்பவும் அப்பவுமே வந்து அந்த அஹிம்சை அப்படின்ற அந்த கொள்கைய வந்து நான் கடைபிடிக்கல அப்படின்றதுதான் அர்த்தம். அப்போ நான் வந்து நான் Meditation பண்றதால மட்டுமே நான் ஒரு பிரமிட் மாஸ்டரா இருக்க மாட்டேன். பத்ரிஜி சொல்லி இருக்கிற அந்த பதிமூணு கொள்கைகள், அந்த பதிமூணு பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் முழுசா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த இதை வந்து கம்ப்ளீட்டா நான் கடைபிடிச்சேன் அப்படின்றப்ப மட்டும்தான் நான் வந்து நான் ஒரு பிரமிட் மாஸ்டர் அப்படின்றத சொல்லிக்கிறதுக்கு முடியும். சோ இத வந்து நம்ம வந்து ஈஸியா நினைப்போம், ஓகே எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸும் இல்ல, தியானம் பண்ணாலே போதும், நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலே போதும், நம்ம எல்லாரும் பிரமிட் மாஸ்டர்ஸ் தான். அந்த பதிமூணு பாயிண்ட்ஸ் என்னன்னு நமக்கு வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் அதை வந்து நான் கண்டிப்பா வந்து பின்பற்றிட்டு இருக்கேனா இல்லையா, அப்பதான் நான் வந்து பெருமையா ஆமாம் நானும் ஒரு பிரமிட் மாஸ்டர் அப்படின்றது சொல்லிக்கொள்ள முடியும் அப்படின்ற உணர்வு ஏற்படும். பட் எப்ப வந்து ஒருத்தங்க வந்து அந்த ஆன்ம ரீதியா வந்து நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள், நம்ம எல்லாருமே ஒரு ஆஹ் சோர்ஸ், அந்த ஃபண்டமெண்டல் மூல சைத்தன்யத்துல இருந்துதான் வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் அதுல இருந்து வந்த துகில்கள் தான். அப்போ எல்லாருக்குள்ளேயும் அந்த அன்பு கருணை அப்படின்றது இருக்கு. எல்லா ஜீவிகளும் ஒன்றுதான். சோ ஒண்ணு வந்து நம்மளை விட கம்மியா இருக்கு. ஆடு மாடு கோழி இவங்களுக்கெல்லாம் ஐந்தறிவு, எனக்கு ஆறு அறிவு. சோ அவங்க வேற நான் வேற, அது எல்லாமே எனக்கு வந்து உணவு பரிமாறதுக்காகட்டும் அதுக்குதான் வந்து இருக்காங்க. எனக்கு சர்வீஸ் பண்றதுக்கு, என்னுடைய ப்ராடக்ட்ஸ் ரெடி ஆகுறதுக்கு தான் அதெல்லாமே இருக்கு. அந்த ஜீவிக்குன்னு ஒரு லைஃப் பர்பஸ் இல்லை, நான் விட்டா அதுக்கு வேற என்ன இருக்கு? அதெல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் வந்து கொலை பண்ணி அதை வந்து டார்ச்சர் பண்ணி அதை சாவடிச்சு அதுல இருந்து நான் வந்து உபயோகப்படுத்துறதுக்கு தான் அதெல்லாம் இருக்கு அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து தூக்கி வீசினா மட்டும்தான் அது எப்ப முடியும்? எல்லா பிராணிகுள்ள இருக்குள்ள இருக்கிற அந்த ஒரு சக்தி அப்படின்றது ஒன்றுதான். நானும் அதுவும் வேற வேறு கிடையாது, நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்ற அந்த ஐக்கியத்துவம் வரும்போது மட்டும்தான் அது வந்து சாத்தியமா. சோ அடுத்து சோ மதம் அப்படின்றப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கோயில் அப்படின்றது இருக்கும்ல. பிரமிட் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோயில். எதுக்காக பிரமிட் அப்படின்ற அந்த ஸ்ட்ரக்சரே வந்து அது ஒரு ஜாமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர். அது வந்து அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா ஒரு பிரமிட் வந்து நாலு பக்கத்துல இருந்து இப்படியே வந்து கூசா போகும்ல, போகும்போது எல்லாருமே வேறு வேறா இருந்தாலும் கடைசியில எல்லாரும் ஒண்ணு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த பிரமிட் அப்படின்ற சிம்பிளும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. சோ உச்சியில பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் தான் இருக்கும், ஆனா கீழே பார்க்கும்போது நாலு கோணங்கள் நாலு பக்கத்துல இருக்கும்ல, நாலு பாயிண்ட்ஸ். சோ இந்த நாலு பக்கத்துல இருக்கிற பாயிண்ட்ஸும் ஒன்னா கூடுறதுதான் அந்த பிரமிட். சோ இந்த பிரமிட்ல உட்காரும் போது நமக்கு எவ்வளவோ எனர்ஜி அப்படின்றது கிடைக்குது. சோ நான் தனியா தியானம் பண்றதுக்கும் ஒரு பிரமிட்குள்ள உட்கார்ந்து பண்றதுக்கோ இல்ல பிரமிட் கீழே பண்றதுக்கோ எவ்வளவோ டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு மூன்று மடங்கு அதிகமா எஃபெக்டிவா இருக்கு என்னுடைய Meditation பிராக்டிஸ். இந்த ஆன்மா அப்படின்றது அழிவற்றது, எத்தனையோ பிறப்புகளா வந்துட்டு இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நான் இந்த பிறப்புக்கு முன்னாடி எங்க இருந்தேன்? முதல் பிறப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? இந்த யூனிவர்ஸ் வந்து அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு மினிட்டும் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே தான் இருக்கு. ஸோ பிரமிட்ஸ் வந்து ஒரு போர்ட்டல்ஸ் மாதிரி இருக்கு. சோ அந்த வேறு கிரகங்கள்ல இருக்கிறவங்க கூட நான் கனெக்ட் ஆகிறதுக்காகட்டும், எனக்குள்ள நான் கனெக்ட் ஆகிறதுக்காகட்டும், அந்த அளவுக்கு விஸ்வசக்தியை பெறறதுக்காகட்டும், அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு எனர்ஜி டெம்பிளா இருக்கு. சோ நம்ம வந்து யூஸ்வலா ஏதாவது ஒரு பிரச்சனைனா கோயிலுக்கு போவோம். எதுக்கு போவோம்? ஏன்னா அங்க போனா எனக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கை. பிரமிட் அப்படின்றது வந்து ஒரு பிரமிட் ஆசானுக்கு வந்து ஒரு கோயிலா ஏன் அமைது அப்படின்றப்போ பிரமிடுக்குள்ள அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. இந்த பிரமிட் அப்படின்றது எந்த ஒரு மதத்தை சார்ந்ததும் கிடையாது. அடுத்து நான்காவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய குரு யாரு? நம்மளுடைய சுவாசம்.
நம்மளுடைய சுவாசத்தை கவனிக்க கவனி நீ ஒரு ஆன்மா அப்படின்றத சொல்லி கொடுக்கறதுக்கு, வழி நடத்துறதுக்கு சுவாசத்தை வந்து பின்பற்றி சுவாசத்தினுடைய பாதையிலேயே நம்மளும் சென்றோம் அப்படின்றா கண்டிப்பா வந்து நாம் யார் அப்படின்ற கேள்வி நமக்கு தெரிய வரும். நான் எதுக்காக இங்க இந்த பூமிக்கு வாழ வந்திருக்கேன் அப்படின்ற கேள்விக்கு விடை அப்படின்றது கிடைக்கும். சோ நமக்கு வந்து எது வந்து ஒரு கொடி, சோ இந்த சோல் சயின்ஸ் அப்படின்றதுதான் நம்மளுடைய கொடி. இப்ப நான் ஒரு கான்செப்ட் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா அதை நீங்க நம்பணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்ப பிரமிட் அப்படின்றது ஒரு எனர்ஜி டெம்பிள் அப்படின்ட்டு சொல்றேன். அப்ப பிரமிட் வந்து யூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது நீங்க அதை நம்பணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்களே போங்க, பிரமிடை வந்து உபயோகிங்க, நீங்களே பிரமிடை வந்து தயார் பண்ணுங்க, அந்த பிரமிட்ல உட்காந்து Meditation பண்ணுங்க. அந்த பிரமிட் கீழே வந்து ஒரு தக்காளியோ இல்ல ஒரு ஏதாவது ஒரு வெஜிடபிளோ ஃப்ரூட்டோ அதை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. சோ இதெல்லாம் எப்படி வருது? சயின்டிஸ்ட் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பண்ணதான். சோ நம்மளுமே வந்து ஒரு spiritual scientist. So spiritual scientist அப்படின்றப்போ ஸ்பிரிச்சுவலி நிறைய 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 நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தான் அதை வந்து ஒரு ஒரு கண்மூடித்தனமா சொல்றதால பிலீஃப் சிஸ்டமால எடுத்துக்க கூடாது. எல்லாத்தையுமே வந்து ஒரு சயின்டிபிக் அப்ரோச்சாலதான் பண்ணணும். ஏன் வந்து தியானம் பண்ணும்போது கை ரெண்டையும் கோத்துக்கணும்? ஏன் வந்து கண்ணை மூடிக்கணும்? ஏன் தியானத்துல இருந்து எழுந்ததுக்கு அப்புறம் கண்களுக்கு மேல அந்த கையை வச்சுட்டு ஒரு ஐந்து வினாடிகள் ஆனதுக்கு அப்புறம் தான் ஏன் கண்ணை திறக்கணும்? ஏன் கண்ணாடி அணையக்கூடாது? ஏன் பாதம் ரெண்டுத்தையும் வந்து கிராஸ் பண்ணணும்? சும்மா நான் ஒரு பொசிஷன் சொல்றதால நீங்க உட்கார்ந்துக்கணுமா? கிடையாது. அதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்கு. தியானம் பண்ணும்போது எவ்வளவோ எனர்ஜியை வந்து உள்வாங்குறோம். அந்த உள்வாங்குற எனர்ஜி எல்லாமே நம்ம பாடிக்குள்ளேயே சர்க்குலேட் ஆயிட்டே இருக்கணும். இப்ப என்ன ஆகுது, நம்ம கண்ணை திறந்து பார்த்துட்டே வந்து தியானம் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஐ Meditation அப்படின்றது நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனா பண்ணும்போது என்ன ஆகுது, almost sixty to eighty percent வந்து நம்ம வாங்குற சக்தி எல்லாமே நம்ம கண்கள் வழியா வெளியில போகுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், தியானம் பண்ணும்போது கண்கள் ரெண்டுத்தையும் மூடிக்கொண்டு இருக்கும் போது அங்க இருந்து சக்தி அப்படின்றது லீக்கேஜ் இருக்காது. இப்போ நமக்கு வந்து பிளம்பிங் பண்ணும் போது எங்கேயாவது டேப் லீக் இருக்கு அப்படின்னா நான் எவ்வளவு வாட்டி மோட்டார் போட்டு டேங்க் ஃபுல்லா வந்து ஃபுல் பண்ணாலும் டேப் லீக் இருக்கும் போது அங்க இருந்து வாட்டர் வந்து அவுட்ஃப்ளோ ஆயிட்டே தான் இருக்கும். அப்ப அவ்வளோ டேங்கை வந்து நான் ஃபுல் பண்றதால என்ன பயன் இருக்கு டேப் லீக்கேஜ் இருக்கும் போது? அப்போ நான் தியானம் பண்ணும்போது என்னுடைய ஏன் கண்களை முடிக்கணும், ஏன் வந்து கை ரெண்டையும் முடிக்கணும், கை விரல்கள்ல இருந்து போகக்கூடாது. இந்த மாதிரி வந்து நான் கையை ரெண்டு கோத்துக்கும் போது கை விரல்களை திரும்ப என்னுடைய எனர்ஜி வந்து எனக்குள்ளேயே தான் சர்க்குலேட் ஆயிடும். சோ இதெல்லாமே வந்து சயின்டிபிக்கா எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம வந்து இந்த அப்ரோச் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம்னா பின்னாடி ஒரு ஆன்மீக அறிவியல் அப்படின்றது இருக்கு. சோ எதையுமே வந்து கண்மூடித்தனமா பண்ண மாட்டோம். ஆன்மீக அறிவியல்ல சார்ந்துதான் நம்ம எல்லா விஷயத்தையும் பண்றோம். ஏன் வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணா நல்லதுதான் திரும்ப வரும், கெட்ட விஷயம் பண்ணா கெட்டதுதான் திரும்ப வரும். லா ஆஃப் கர்மா அப்படின்றது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சட்டம் திட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
சோ இதெல்லாமே வந்து நிறைய லாஸ் இருக்கும் ஒரு சயின்ஸ் அப்படின்றப்போ. So law of incarnation, law of reincarnation. So மீண்டும் மீண்டும் பிறப்பு அப்படின்றது எடுக்கதான் செய்யணும். ஒரு ஆன்மாவாக இங்க நான் பிறப்பெடுக்கும் போது எதுவரையில் செல்ல முடியும், அதை நான் திரும்பவும் வந்து ஏதாவது வந்து விரிவாக்க முடியுமா? சோ எப்படி அதை வந்து இன்னும் அந்த ப்ராசஸ ஃபாஸ்டன் ஆக்கணும், லா ஆஃப் இன்ஃபினிட்டினா என்ன? சோ இந்த மாதிரி நிறைய லாஸ் இருக்கு. எல்லாத்துக்கும் பின்னாடியும் நம்ம சொல்ற கான்செப்ட்ஸ் எல்லாத்துக்கும் பின்னாடியும் அறிவியல் அப்படின்றது இருக்கு. சோ அந்த ஆன்மீக அறிவியலை சார்ந்துதான் நம்மளுடைய ஆஹ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்கு. அப்போ இந்த சோல் சயின்ஸ் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஒரு மிக சிறந்த ஒரு கொடி அப்படின்றத சொல்ல முடியும். சோ அடுத்து நம்மளுடைய மிகப்பெரிய சங்கல்பம் என்ன? எல்லாருமே அவேக்கன் ஆகணும், எல்லாருமே வந்து ஸ்பிரிச்சுவலா முன்னேறணும். சோ முக்தி அப்படின்றதுதான் வந்து நம்மளை வந்து இந்த ம மரணம் ஜனனம் அப்படின்ற அந்த ஒரு வட்டத்துல இருந்து வெளியில கொண்டு வரக்கூடியது. நான் ஆன்மா அப்படின்ட்டு தெரிஞ்சா போதாது, மத்தவங்களும் ஆன்மா அப்படின்றது எனக்கு தெரியணும். அப்போ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் வந்து போ போரிடும் போது அந்த போருக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு? ஐயோ அந்த பக்கத்துல இருக்கிறவங்க என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய ஆஹ் பெரியப்பா, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே தான் அங்க இருக்காங்க. அவங்கள நான் எப்படி வந்து கொலை பண்ண முடியும்? நான் எப்படி போர்ல அவங்கள வந்து தோக்கடிக்க முடியும்? ஆனா கிருஷ்ணர் தான் வந்து அர்ஜுனருக்கு ஒரு கைடா இருந்தார். நான் எத்தனையோ பிறப்பு எடுத்திருக்கேன், இந்த பிறப்புக்கு முன்னாடி நிறைய பிறப்பு எடுத்திருக்கேன், நீயும் அந்த மாதிரி எடுத்திருக்க. ஆனா உன்னுடைய முற்பிறவிகள் உனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய முற்பிறவிகள் என்ன, ஏது, இந்த பிறவிக்காக ஏன் வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, அதெல்லாமே எனக்கு தெரியும். நான் வந்து இருக்கிறது எல்லாமே ஒரே ஆன்மாதான் அப்படின்றப்போ அந்த ஒரு அதர்மத்தை வந்து கடைபிடிக்கிறவங்களை வந்து அது உங்களுடைய உறவினர்களா இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க வந்து மரணம் அப்படின்றது வந்து அந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டா மட்டும்தான் அதர்மம் அப்படின்றது ஒழியும். அப்பதான் தர்மம் வந்து திரும்பவும் நிலை நிற்கும் அப்படின்ற அந்த சத்தியத்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் அர்ஜுனர் திரும்பவும் அந்த ஒரு துக்கத்துல இருந்து வெளியில வந்து தன்னுடைய நோக்கமும் கிருஷ்ணருடைய நோக்கமும் அவர் சொன்ன அந்த ஒரு ஞானத்தையும் உள்வாங்கினதுக்கு அப்புறம் தான் போற தொடக்க ஆரம்பிச்சாங்க. சோ இது எப்படி முடிஞ்சது? கிருஷ்ணர் வந்து முக்தி அடைந்தவர். புத்தர் என்ன சொன்னாரு? சின்ன வயசுல இருக்கும்போது ஆனந்தமா நல்லா இருந்தானே, எப்படி இருந்த முடிஞ்சது? சோ அதெல்லாமே ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பண்ணாம மைண்ட் வந்து எம்டினஸ் சூன்யத்துல இருக்கும்போது இது தெரியும் அப்படின்றப்போ அவர் Meditation ல உட்கார்ந்து அந்த Anapanasati அப்படின்றத அவர் பிராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் அப்போ okay, this is the route, இதுதான் விடை நமக்கு வந்து, இதுதான் வந்து ஒரு நான் யார், எதுக்காக வந்தேன் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு தியானம் அப்படின்றது ஒரு மார்க்கமா இருக்கு அப்படின்ற அந்த சாதனை பண்ணதுக்கு அப்புறம் ஆமா நான் முக்தி அடைஞ்சேன், சோ I am enlightened. புத்தம் அப்படின்னாலே என்லைட்டன்மெண்ட். சோ அப்ப அந்த என்லைட்டன்மெண்ட் அப்படின்றதுதான் நம்மளுடைய லைஃப்னுடைய பர்பஸ். பிரமிட் ஜகத், தியான ஜகத், சாக்காஹார ஜகத் இதெல்லாமே ஏன் பண்றோம்? மத்தவங்களும் அதே என்லைட்டனிங் பிராக்டிஸ்குள்ள வரணும், அவங்களும் என்லைட்டன் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அது எல்லாத்தையுமே பண்றோம். நம்மளுடைய மெயின் பேஷன் என்ன? மத்தவங்களுக்கு தியானத்தை கற்பிப்பது. ஏன்னா நான் வந்து நன்மை அடைஞ்சா போதாது, சோ தியானத்தை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பதுதான் பிரமிட் ஆசான்களுடைய ஒரு மிக சிறந்த ஒரு ஆர்வம் அப்படின்றத சொல்லலாம். சோ எது வந்து எல்லையற்ற ஒரு ஆனந்தத்தை பேரின்பத்தை எது கொடுக்கும் ஒரு பிரமிட் ஆசானுக்கு? எப்ப வந்து அந்த சத்திய தரிசனம் அப்படின்றது எனக்கு கிடைக்குதோ, சத்தியத்தை நான் உணர்றேனோ, அப்பதான் எனக்கு உண்மையான உள்ள இருக்கிற அந்த பேரின்பம் அப்படின்றது ஏற்படுது. எது வந்து ஒரு மெசேஜா சொல்றோம்? What is your final message? Self reliance. Self reliance அப்படின்றப்போ நீங்க வந்து முன்னேறணும் அப்படின்னா ஆன்ம ரீதியா யாரும் உதவி செய்ய முடியாது, நீங்களே மட்டும்தான் உங்களுக்கான உதவிய பண்ணிக்க முடியும். சோ எது வந்து நம்மளுடைய குணம்? சோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஒரு தன்மை, ஒரு நேச்சர். ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருக்கும் போது அவங்க எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் சரி ஓகே என் ஃப்ரெண்டு தானே, ஓகே நான் அவங்க கூட ஏன் சண்டைக்கு போகணும், அது என் ஃப்ரெண்டு தான். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகட்டும், ஷேரிங் ஆகட்டும், இதெல்லாமே ஒருத்தவங்க கூட நட்போட இருக்கும் போது மட்டும்தான் முடியும் இல்ல. சோ அதனாலதான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது நம்மளுடைய தன்மை, நம்மளுடைய குணம் அப்படின்றத சொல்றோம். சோ எது வந்து நம்மளுடைய கேரக்டர்? சிம்பிளிசிட்டி. சோ எதுவுமே இல்லாம இயல்பா சாதாரணமா எப்பவுமே வந்து சிம்பிளா தான் பண்ணுவோம். சிம்பிளிசிட்டி தான் நம்மளுடைய ஒரு கேரக்டரை வந்து டிஸ்கிரைப் பண்ணக்கூடியது. ஸ்பிரிச்சுவலாவும் ஈகோ வரும் நிறைய பேருக்கு. நான் எத்தனை புக்கு படிச்சேன்னு தெரியுமா, நான் எத்தனை கிளாஸ் சொன்னேன்னு தெரியுமா, யூடியூப்ல எனக்கு என்ன நான் சொன்ன ஸ்பீச்சுக்கு எத்தனை லைக்ஸ் இருக்கு தெரியுமா, நான் எவ்வளவு டொனேஷன் கொடுத்துருக்கேன்னு தெரியுமா. சோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலாவும் கர்வம் அப்படின்றது எப்பவுமே இருக்காது. பிரமிட் மாஸ்டர் அப்படின்றவங்களுடைய கேரக்டரை வந்து குறிக்கிறது அந்த ஒரு சிம்பிளிசிட்டி மட்டும்தான். So last last but one, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தோம்னா ஹியூமிலிட்டி. சோ ஹியூமிலிட்டி அப்படின்னா என்ன? சோ பணிவோட இருப்பது. எல்லாத்துலயும் ஒரு பணிவு அப்படின்றது இருக்கும், அகங்காரமே இருக்காது. சோ லாஸ்ட் நம்மளுடைய குடும்பத்தினர் யாரு, யார் நம்மளுடைய உறவினர்கள்னா இந்த சோல், இந்த என்டையர் காஸ்மிக்ல இருக்கிற எல்லா ஜீவிகளும் எல்லாமே எல்லாருமே நம்மளுடைய உறவினர்கள் தான். யாருக்கெல்லாம் ஆன்மா இருக்கோ, எங்கெல்லாம் ஜீவம் இருக்கோ, அந்த ஜீவம் இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய உறவினர்கள் அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. சோ இது எல்லாத்தையுமே யார் ஒருத்தங்க ஃபாலோ பண்றாங்களோ அவங்கதான் we can say like I S, நான் ஒரு பிரமிட் மாஸ்டர் அப்படின்ட்டு. சோ சும்மா பேர் போட்டுக்கலாம், பட் இருந்தாலும் உள்ள இருந்து அதை வந்து அழகா நான் வந்து yes I am pyramid master அப்படின்ட்டு சொல்லும் போது யாரா இருந்தாலும் who is a pyramid master, pyramid மாஸ்டர்னா யாரு அப்படின்னா இந்த ஒரு பதிமூணு பாயிண்ட வந்து நீங்க சொன்னீங்கனாலே பிரமிட் மாஸ்டருடைய தன்மைய தத்துவத்தை அழகா புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப வந்து லைக் மகிழ்ச்சி அடைகிறேன். Okay, thank you.